நூறு வயது தாயாரை பராமரிக்கும் எண்பது வயது மகள் சிவகங்கை குக்கிராமத்தில் நெகிழ்ச்சி. சிவகங்கையில் அடிப்படை வசதியே இல்லாத கிராமத்தில் நூறு வயது கடந்த தாயாரை எண்பது வயது மகள் பாசத்துடன் பராமரிக்கிறார். சிவகங்கை அருகே பன்னாங்குளம் ஊராட்சி வீரிவலசை கிராமத்தில் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்தன. குடிநீர், பேருந்து உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாததால் தற்போது முப்பது குடும்பங்களே வசிக்கின்றன. இந்த கிராமத்தை சேர்ந்தவர் எண்பது வயதான வள்ளி. அவரது கணவர் மறைந்த நிலையில் இரண்டு மகன்களும் குடும்பத்துடன் வெளியூர்களில் வசிக்கின்றனர். எனினும் நூறு வயதை கடந்த தனது தாயார் கருப்பாயிக்காக அடிப்படை வசதி இல்லாத கிராமத்தை விட்டு வெளியேறாமல் அங்கேயே வள்ளி வசிக்கிறார். தாயாருக்கு மூணு வேளையும் உணவு கொடுப்பது, உடை அணிந்து விடுவது உட்பட அனைத்து தேவைகளையும் அன்போடும் பாசத்தோடும் நிறைவேற்றி வருகிறார். இது இப்பகுதியினரிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து மூதாட்டி வள்ளி கூறுகையில், நூறு வயதை கடந்தாலும் எனது தாயாருக்கு இதுவரை சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம் போன்ற எந்த நோயும் இல்லை. அவர் நாலு தலைமுறைகளை பார்த்துவிட்டார். நான் ஒரே மகள் என்பதால் அவரை கவனிக்கிறேன். எனக்கும் எண்பது வயது ஆகிவிட்டால் எனது தேவைகளை சிரமத்துடன் நிவர்த்தி செய்தாலும் எனது தாயாரை பாசத்தோடு தான் கவனிக்கிறேன். அவர் இன்னும் எத்தனை ஆண்டுகள் உயிரோடு இருந்தாலும் பராமரிப்பேன் என்று கூறியுள்ளார். வயதான தங்களது பெற்றோரை என்றுமே கைவிடக்கூடாது என்று வள்ளி இன்றைய தலைமுறைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்கிறார்.